தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை.
இவராணி கோவையைச் சேர்ந்த பெருமாள்சாமி என்பவரின் மகன் சஞ்சய்குமார் ரெட்டி. இவர் நடிகர் அருண் விஜயை வைத்து சினம் காக்க திரைப்படத்தில் நரகம் ஆகிய திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார். மேலும் தற்போது நடிகர் விஜய் சேதுபதியை வைத்து ஒளியும் ஒளியும் என்ற படத்தை தயாரித்து வருகிறார். கடந்த மார்ச் கடந்த கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பேசல் என்ற மலையாள திரைப்பட திரைப்படத்தை நீலேஷ் என்பவர் இயக்குநராகவும் காமேஷ் ராமநாத ராமநாத் என்பவர் ஹீரோவாகவும் வைத்து தயாரித்தார். மார்ச் மாதம் துவங்கிய படப்பிடிப்பு மே மாதம் நிறைவு பெற்றது. படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் பணிகளை கேரளா மாநிலம் கொச்சியில் உள்ள நிறுவனத்தில் கொடுத்திருந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சஞ்சய்குமார் ரெட்டி தனது மனைவி லாவண்யாவுடன் லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார். அப்போது சஞ்சய்குமார் ரெட்டியின் திரைப்பட நிர்வாகம் மற்றும் அலுவலக மேனேஜராக மேனேஜராக பணிபுரிந்த தனது தம்பி ரமேஷிடம் பொருட்களை ஒப்படைத்துச் சென்றிருந்தார். இதனிடையே தற்போது அப்போது மோசப்படாத வங்கி வங்கி செக்குகள், கையொப்பமிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட முத்திரைத்தாள்கள் ஆகியவற்றை திரைப்படம் சம்பந்தமாக ஒப்பந்த ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்களுக்கு பயன்படுத்துவதற்காக சஞ்சய்குமார் ரெட்டி கொடுத்திருந்தார். மேலும் நூறு கிராம் எடையுள்ள பதினெட்டு தங்கக்கட்டிகளையும் தனது தம்பி ரமேஷ் வங்கியில் நாட்டை பாதுகாப்பு வைத்துக் கொள்ளுமாறு கூறி புறப்பட்டு சென்றார்.
லண்டனுக்கு சென்ற சஞ்சய்குமார் ரெட்டி தனது தனக்கு பணம் தேவைப்படுவதாக தம்பி ரமேஷ் ரமேஷிடம் போன் மூலம் கூறியுள்ளார். மேலும் தங்கக்கட்டியை விற்று அந்த பணத்தை அனுப்பி அனுப்பி வைக்குமாறும் கூறியிருக்கிறார். ஆனால் ரமேஷ் பணத்தை அனுப்பி வைக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இதனால் சஞ்சய்குமார் ரெட்டி தனது தம்பி ரமேஷ் நடவடிக்கைகளை குறித்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் விசாரிக்க தொடங்கினார். அப்போது ரமேஷ் வங்கி நாட்களில் இருந்த பதினெட்டு தங்கக்கட்டிகள், திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்துக்காக வாங்கி வைக்கப்பட்டிருந்த ஜீப், வேன்கள் உள்ளிட்ட உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் சஞ்சய்குமார் ரெட்டி கையொப்பமிட்டு கொடுத்து இந்த ஆவணங்களையும் விற்பனை செய்துள்ளார் என்பது தெரிய வந்தது. அதே போன்று கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் உள்ள சஞ்சய்குமார் ரெட்டியின் வீட்டில் பீரோவில் வைக்கப்பட்டுள்ள எண்பது கிராம் தங்க நகைகளை தங்க நகைகள் மற்றும் பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் ஆகியவற்றையும் தம்பி ரமேஷ்குமார் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சஞ்சய்குமார் ரெட்டி சார்பில் பொள்ளாச்சி கூட்டு போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கோவை மாநகர கோவை நகரில் போலீசார் புகார் அளித்த போது இது நீதிமன்றத்தில் வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வைத்து விசாரிக்குமாறு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சஞ்சய்குமார் ரெட்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கார். இந்நிலையில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளுக்காக கொச்சியில் கொடுக்கப்பட்டிருந்த சினிமாவின் கார்டிஸ்குகள் குறித்து விசாரித்துள்ளார். அப்போது சஞ்சய்குமார் ரெட்டி இறந்துவிட்டதாகவும் பேசல் திரைப்படத்தை கோவை புத்தரை சேர்ந்த அங்காளம்மன் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்துக்கு விற்பனை செய்து விற்பனை செய்யப்பட்டு சென்சார் பணிகள் முடித்துவிட்டது விஷயம் தெரிகிறது. ரமேஷ் திரைப்பட இயக்குநர் நீலேஷ் போஸ்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளை செய்த கோவளத்தைச் சேர்ந்த ராஜேஷ் மற்றும் கோவை புத்தரை சேர்ந்த முருகேசன் ஆகியோர் திரைப்பட தயாரிப்பாளர் சஞ்சய்குமார் ரெட்டி இறந்துவிட்டதாக போலியான இறப்புச் சான்றிதழை சமர்ப்பித்து இந்த பணிகளை செய்து முடித்திருப்பதும் பணிகள் முடிந்த திரைப்படத்தை ஆறு கோடி ரூபாய்க்கு வேறு ஒரு தயாரிப்பாளருக்கு விற்பனை செய்து இருபது லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் பெற்று இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் கடந்த ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அடையாளம் தெரியாத பிணமாக வைக்கப்பட்டிருந்த ஒருவரது சடலத்தை சஞ்சய்குமார் ரெட்டி என அடையாளப்படுத்தி சஞ்சய்குமார் ரெட்டி பெயரில் இறப்புச் சான்றிதழ் பெற்று இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த திரைப்பட தயாரிப்பாளர் சஞ்சய்குமார் ரெட்டி சென்னை மாநகராட்சி விஜிலன்ஸ் பிரிவு, தமிழக போலீஸ் டிஜிபி, கேரள மாநில போலீஸ் டிஜிபி, சிபிஐ ஆகியோருக்கு புகார் அளித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து கேரள மாநிலம் எர்ணாகுளம் எர்ணாகுளம் மாவட்டம் பாலரி வட்டம் போலீசார் திரைப்பட தயாரிப்பாளரின் போலியான இறப்புச் சான்றிதழை பயன்படுத்தி மோசடி செய்திருப்பதாக திரைப்பட இயக்குநர் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தைச் சேர்ந்த வீனேஷ், போஸ்ட் பிரொடக்ஷன் பணிகளை கவனித்து வந்த காலசித்திரம் பிலிம்ஸ் நிறுவன உரிமையாளர் ராஜேஷ், கோவை மாவட்டம் கோவைப்புத்தூரைச் சேர்ந்த முருகேசன், திருச்சி மாவட்டம் பொன்மலையைச் சேர்ந்த ஆரோக்கியராஜ் ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிருடன் இருக்கும் திரைப்பட தயாரிப்பாளர் சஞ்சய்குமார் ரெட்டி இறந்துவிட்டதாக அடையாளம் தெரியாத பிணத்தை வைத்து போலியான இறப்பு சான்றிதழ் பெற்று பல கோடி ரூபாய் மோசடி செய்த கும்பல் குறித்த தகவல் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.